அன்று உலகம் மலர்ந்தாயடி போற்றி, அன்று உலகம் மலர்ந்தாயடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, கொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குடிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, கன்று குடிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான், என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான், இன்று யமந்தோம் இறங்கேலோரெம்பாவாய், இன்று யமந்தோம் இறங்கேலோரெம்பாவாய்.
கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீநந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். மார்கழி மாதத்தினுடைய இருபத்தி நான்காவது நாளாகிய இன்று கோதை நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவையின் இருபத்தி நான்காவது பாசுரத்தை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த பாசுரத்திலே இறைவனிடம் கோவிலுக்கு சென்று நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதை மிக அழகாக நாச்சியார் கூறுகின்றார்.
இறைவனை சென்று வணங்குவது குறைகளை சொல்வதற்காக மட்டுமல்ல, அவனை போற்றி அவனுடைய பெருமைகள் எல்லாம் நினைந்து பார்ப்பதற்காக கூடத்தான். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. வாமனாவதாரம் எடுத்து வந்து இந்த உலகத்தின் ஓரடியாலும் விண்ணுலகத்தை இரண்டாவது அடியாலும் மூன்றாவது அடியால் மகாபலியின் தலையையும் அளந்தாயே கண்ணா, அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. நீ சாதாரணமான மானுட அவதாரம் எடுத்து இலங்கைக்கு சென்று ராவணனை சம்ஹாரம் செய்தாயே, அப்பேற்பட்ட திருவடிகளை நான் வணங்குகின்றேன். பொன்றச் சகடம் உடைத்தாய் திகழ் போற்றி. சகடாசுரனை சம்ஹாரம் செய்தாயே, அந்த பராக்கிரமத்தை போற்றுகின்றேன். கன்று குன்னிலா எரிந்தாய் கழல் போற்றி. கன்றின் வடிவத்திலே வந்த வத்சாசுரனை சம்ஹாரம் செய்தாயே, அதை வணங்குகின்றேன். குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. துன்பம் துடைப்பதற்காக உன் கையிலே கொண்ட அந்த வேலை போற்றுகின்றேன். என்றன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் என்று யாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய். நாங்கள் எதுக்கு வந்தோம் தெரியுமா? உன்னுடைய பெருமைகளை எல்லாம் நினைத்து பார்த்து உன்னை போற்றி புகழவே வந்தோம், எங்களுக்காக இறங்கி வா என்று அந்த கண்ணனை பாற்றி போற்றி பாடுகிறாள் ஆண்டாள் நாச்சியார். மிக அழகாக முதல் வரி அன்று உலகம் அளந்தாய் போற்றி, இரண்டாவது வரி தென்னிலங்கை செற்றாய் போற்றி. என்ன அர்த்தம் தெரியுமா? சுவாமி கேட்டது மூணு அடி தானம், ஆனா அளந்தது ரெண்டு அடி தான். ரெண்டே அடி தான் அளந்தார். மூணாவது அடி மகாபலியினுடைய தலையின் மீது வைத்தாலும் அதுவும் இந்த உலகத்துல தான் இருக்கு, அதனால அது மூணாவது அடியா ஆகாது. ஆக அவர் பெற்ற தானத்தை அவரே நிறைவு செய்யும் வண்ணத்திலே ராம அவதாரத்துல காடு ஃபுல்லா அலைஞ்சு அலைஞ்சு திரிஞ்சார். எத்தனையோ அடிகளை வைத்தார். ஆக அன்று கேட்ட மூவடியை எத்தனையோ யுகங்கள் கழித்து ராமாவதாரத்திலே அந்த கண்ணனா ராமபிரானாக வந்து அவர் நிறைவேற்றினார் என்பதை இந்த பாசுரத்திலே மிக அழகாக நாச்சியார் கூறுகின்றார். இருபத்தி ஐந்தாவது பாசுரத்திலே நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.